Hello viewers, welcome to investment manthra channel. இன்றைக்கி வந்து SIP, STP, SWPனா என்ன, அதில் வந்து எதை வந்து லாபகரமாக நம்ம முதலீடு பண்ணலாம், எதில் வந்து லாபத்தை எடுக்கலாம், இது எல்லாமே எங்கே யூஸ் ஆகுதுன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் தான் யூஸ் ஆகுது. நம்ம ஆல்ரெடி வந்து எஸ்ஐபின்றதை பற்றி நம்ம வந்து வீடியோ பார்த்துருக்கோம். எஸ்ஐபிக்கு லம்சம்க்கு உள்ள டிஃபரன்ஸு. இங்கே பார்க்க போகிறது SIP, STP, SWP. First வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட விழிப்புணர்வு இன்றைக்கி முன்பை விட வந்து மக்களுக்கு ரொம்பவே அதிகமாகவும் இருக்குது. அதேமாதிரி பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணுறவங்களோட எண்ணிக்கையும் கூடிக்கிட்டு இருக்குது. அதேமாதிரி அமௌண்ட்ஸும் ஹியூஜ் அமௌண்ட்டாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வராங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸில். நபர்களும் எண்ணிக்கை அடைஞ்சிட்டு இருக்காங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸுடைய விழிப்புணர்வு நல்லாவே இருக்குது. அதே மியூச்சுவல் ஃபண்ட்ஸுடைய ரிட்டர்ன்ஸ் வந்து நல்ல ரிட்டர்ன்ஸாகவும் இருக்குது. நம்ம இன்ஃப்ளேஷனை தாண்டி கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸாகவும் இருக்குது. அதனால் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு மக்கள் வந்து ரொம்ப ஆர்வமாகவும் இருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம சிப்பை பற்றி பார்ப்போம். சிஸ்டம்னா சிஸ்டமேட்டிக் investment பிளான். அதாவது சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ஒரு ஆர்டி மாதிரி, பேங்க் ஆர்டி மாதிரி, அதாவது நம்ம ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே வர்றது தான் இந்த sip மோடு. அது மந்த்லி ஒன்ஸ் இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லை டுவைஸ் இன்வெஸ்ட் பண்ணலாம், வீக்லி ஒன்ஸ் இன்வெஸ்ட் பண்ணலாம். அவங்கவுங்க கெப்பாசிட்டியை பொறுத்தது இருக்குது. ஆனால் கண்டினியூஸாக இன்வெஸ்ட் பண்ணணும். அதேமாதிரி வந்து சிப்பில் பொறுத்த வரைக்கும் வந்து இடைவெளி நிறுத்தவே கூடாது. மார்க்கெட் ஏற்றம் இறக்கம் இருக்க தான் செய்யும். ஒரே இடத்துலையே நிற்கும், ஏறும் இறங்கும், எந்த நிலையாக இருந்தாலும் sip மோடில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை நிறுத்தவே கூடாது. அப்போ தான் வந்து இந்த rupee cost average வந்து பக்காவாக ஆகும். ஒரு இடத்துல நீங்கள் அதிக, அதாவது வந்து நிறைய யூனிட்ஸை கம்மியான விலைக்கு வாங்கியிருப்பீங்க, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் யூனிட்ஸை அதிக காசு கொடுத்து வாங்கியிருப்பீங்க. அப்போ வந்து உங்களுக்கு நெட் அசெட் வேல்யூ வந்து அதிகமாக கிடைக்கும். அதாவது ஓவரால் average வந்து ரிஸ்க்கு வந்து டைவர்சிஃபை ஆகிடும். அதனால் இன்வெஸ்ட் பண்ணுறதை குறைக்கவே கூடாது. 100, 500, 1000 அவங்கவுங்க கெப்பாசிட்டியை வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். பொதுவாக சேலரி கிளாஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்க சேலரி டேட்லேருந்து ஒரு 3 நாள் 4 நாள் தள்ளி போகிறது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். ஏன்னா எல்லா கம்பெனிஸுமே ஒரே டேட்டில் சேலரி தரதா சாத்தியம் கிடையாது. 2-3 நாள் தள்ளி போகும். அதனால் நீங்கள் வந்து டேட்டை ஃபிக்ஸ் பண்ணும்போது கண்டினியூஸ் இன்வெஸ்ட் பண்ணுவோம். அதில் ரெண்டாவது தீம் பார்த்தீங்க அப்படின்னா, சப்போஸ் வந்து மார்க்கெட் டவுன் ஆகுது, ஒரு பியர் மார்க்கெட் சுச்சுவேஷன் இருக்குன்னா அப்போ நம்ம அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை நிறுத்தக்கூடாது. அப்பயுமே நம்ம வந்து கண்டினியூஸாக இன்வெஸ்ட் பண்ணணும். ஏன்னா மார்க்கெட்டில் டவுனில் இருக்கும்போது நீங்கள் குறைந்த பணத்தை வச்சு அதிகமான யூனிட்ஸை வாங்கலாம். ஸோ அது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வேல்யூ அடிஷனாக இருக்கும். அதனால் நிறுத்தவே கூடாது. நம்பர் தேர்ட் பாயிண்ட் வந்து, சப்போஸ் வந்து பியர் மார்க்கெட் இருக்குது, மார்க்கெட் இறங்கிக்கிட்டே வந்துட்டு இருக்குது அப்படின்னா உங்கள்கிட்ட கையில் கொஞ்சம் பணம் இருக்குது, சப்போஸ் போனஸ் வருது, வேறு ஏதாவது ஃபண்ட்ஸ் இருக்குன்னா அப்போ நீங்கள் வந்து அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணணும். சிப்பில் இருக்கிறதோட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா காசு கம்மியில் அதிகமான யூனிட்ஸ் வாங்கிடலாம். அது ஒரு உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் அடைஞ்சிரும். நாலாவது தீம், மெயின் தீம் என்னென்னா, நமக்கு வருஷ வருஷமோ 2 வருஷத்துக்கு இன்க்ரிமெண்ட்டோ சேலரியோ ரைஸ் ஆகும்போது நம்ம sip போடுற இன்வெஸ்ட்மெண்ட்டையும் வந்து ரைஸ் பண்ணிக்கணும், ஸ்டெப் அப் பண்ணிக்கணும். 1000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறோம்னா அடுத்து நம்ம சேலரிக்கு தகுந்த மாதிரி ரைஸ் பண்ணிக்கணும். அப்படி ரைஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா நாளடைவில் நம்ம சேவிங்ஸும் அதிகமாகும், நாளடைவில் நமக்கு கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் பெனிஃபிட்ஸ் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த 4 தீமை வந்து நம்ம மெயினாக வந்து ஃபாலோ பண்ணணும். இந்த சிப்பில் 4 தீமையும் ஃபாலோ பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் கண்டிப்பாக வந்து இன்ஃப்ளேஷனை தாண்டி கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸாக இருக்குன்றத ஹிஸ்ட்ரி ஆஃப் mutualfunds சொல்லிகிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது STP, எஸ்டிபினா சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளான். இது எங்கே யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் வந்து அப்பில் இருக்குது, மார்க்கெட் உச்சத்தில் இருக்குது, இனிமேல் ஏறத்துக்கு சில நாட்கள் ஆகும் அப்படின்னு இருக்குன்னா அப்போ வந்து டெப்ட் mutualfunds, அதாவது லிக்விட் mutualfunds நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். டெப்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணி அதுலேருந்து வரக்கூடிய ரிட்டர்ன்ஸை மந்த்லியோ வீக்லியோ வரக்கூடிய ரிட்டர்ன்ஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். எங்கன்னா ஈக்விட்டி மார்க்கெட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். ஸோ டெப்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் கான்ஸ்டண்ட்டாக வந்து ஒரு 6.5% 7%, அதாவது பேங்க்கு கொடுக்குற இன்ட்ரெஸ்ட் ரேட்டோட கொஞ்சம் கூடவே இருக்கும், இல்லை அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ அந்த மார்க்கெட் அப்பில் இருக்கும்போது நம்ம இதை இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப புத்திசாலித்தனம். சப்போஸ் நம்ம sip இன்வெஸ்ட் பண்ணிட்டே வரோம், மார்க்கெட் அபரிதமாக ஏறிடுச்சு, மார்க்கெட் ஒரு அப்பில் இருக்குது, அந்த மாதிரி ட்ரெண்ட் செட்டில் மார்க்கெட் அப்பில் இருக்கும்போது ஈக்விட்டி மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, ஏன்னா திரும்ப மார்க்கெட் டவுன் போயிட்டு திரும்ப மேலே வரத்துக்கு நமக்கு ரிட்டர்ன்ஸ் தரத்துக்கு நாட்கள் ஆகும். ஸோ அதனால் நம்ம வந்து அந்த டைமில் டெப்ட் ஃபண்டில் மியூச்சுவல் பண்ணி ஒரே கேபிட்டலில் டெப்ட் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறோம். ஸோ அதுலேருந்து வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட் இன்கம்மை வந்து இதுக்கு எஸ்ஐபிக்கு மாற்றிடணும், ஈக்விட்டி ஃபண்ட்ஸுக்கு மாற்றிடணும். அப்போ வந்து ஒரு முதலீட்டில் ரெண்டு இதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அங்கே தான் stp ட்ராவல் ஆகுது. அடுத்து நம்பர் 3 வந்து swp. swp என்பது சிஸ்டமேட்டிக் விட்ராயல் பிளான். இது பொதுவாகவே வந்து ரிட்டையர்மெண்ட் காலத்தில் இருக்கும்போது, நம்ம பணி ஓய்வு பெறும்போது யூஸ் ஆகுது. நம்ம இன்வெஸ்ட் பண்ணிவிடுவோம், இப்போ சிறுக சிறுக அந்த பணம் வேணும் அப்படின்றப்ப நம்ம வந்து சிஸ்டமேட்டிக்காக, அதாவது மாதத்துக்கு ஒரு முறையோ வாரத்துக்கு ஒரு முறையோ நம்ம விட்ராயல் பண்ண ஆப்ஷன் பண்ணோம்னா டேரெக்டாக நம்ம வந்து பேங்க் அக்கௌண்ட்ஸில் வந்து ஃபண்ட்ஸ் வந்து விழுந்துடும். ஸோ அதை நம்மளுடைய பர்சனல் யூஸ்க்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் systematic withdrawal plan. Systematic withdrawal பிளானில் பொதுவாக வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் dividend option, growth option ரெண்டு ஸ்கீம் இருக்கும். நம்ம dividend option சூஸ் பண்ணோம் அப்படின்னா dividend option 5000 வரைக்கும் தான் டேக்ஸு கிடையாது. அதுக்கு பிறகு வர எல்லா அமௌண்ட்டுக்குமே வந்து நம்ம என்ன ஸ்லாபில் இருக்கோமோ, 5% ஸ்லாப்ல இருந்தால் 5%, 20% ஸ்லாப்ல இருந்தால் 20%, 30% ஸ்லாப்ல இருந்தால் 30%. ஸோ அந்த ஸ்லாபில் டேக்ஸை பிடிச்சிட்டு தான் ரிமைனிங் அமௌண்ட் நம்ம கைக்கு வரும். சப்போஸ் வந்து நம்ம இந்த growth option select பண்ணோம் அப்படின்னா இந்த growth ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் வந்து லாங் டேர்மில் பண்ணணும். லாங் டேர்மில் வந்து இன்னைய தேதிக்கு வந்து 1.25 1.25 லட்சம் வரைக்கும் வந்து நமக்கு வந்து டேக்ஸ் கிடையாது. லாங் டேர்ம் என்பது நம்ம வந்து sip மோட்டில் வாங்கிட்டோம், அது ஒரு வருஷத்துக்கு கழிச்சு சேல் பண்ணுறோம் அந்த யூனிட்ஸை. அப்போ வந்து நமக்கு 1.25 லட்சத்துக்கு டேக்ஸ் கிடையாது. சப்போஸ் உங்களுடைய முதலீடு ஒரு 1 கோடி ரூபா இருக்குன்னு வச்சுப்போம். இந்த 1 கோடியில் நீங்கள் வந்து ஒரு 10 லட்சத்தை விற்கிறீங்க. 10 லட்சத்தை விற்கும் போது நமக்கு ப்ராஃபிட் ஒரு 10% ஆதாயம் வருதுன்னு வச்சுப்போம். ஒரு வருஷம் கழிச்சு 10% ஆதாயம் வருது. அப்போ வந்து 11 லட்சம் உங்களுடைய முதலீடு 10 லட்ச ரூபா, லாபம் 1 லட்ச ரூபா. அப்போ வந்து 11 லட்ச ரூபா. அந்த 1 லட்ச ரூபா வந்து லாங் டேர்மில் நீங்கள் வந்துச்சுன்னா நமக்கு எந்த வித டேக்ஸ் கட்டணும்னு அவசியம் இல்லை. சப்போஸ் நம்ம ஷார்ட் டேர்ம் வாங்கிட்டு வித்தின் இயரே விற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வாய்ப்புகள் இல்லையான வித்தின் இயர் லாங் டேர்மில் போகிறதுனால ஷார்ட் டேர்முக்கு போகிற வாய்ப்பு இல்லை. ஏன்னா நம்ம எப்பயோ வாங்கி வச்சுருப்போம், எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 இயர் மேலே தாண்டிடும். சப்போஸ் ஷார்ட் டேர்மில் பண்ணுறோம் அப்படின்னா இன்னைய தேதிக்கு 20% டேக்ஸ், உங்களுக்கு 1 லட்ச ரூபா லாபம் வருதுன்னா 20,000 டேக்ஸ் பிடிச்சிட்டு பாக்கி 80,000 ரூபா வந்து ரிட்டர்ன் ஆகி நம்ம அக்கௌண்ட்டில் வந்து விழும். ஸோ அதனால் லாங் டேர்மில் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. ஸோ இந்த மோட்ஸில் வந்து நம்ம மார்க்கெட் கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா இது வந்து நம்மளோட ரிஸ்க்கை வந்து குறைச்சிக்கும். நம்ம ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்போம், கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்போம், இது மாதிரி பல கட்டத்தில் இன்வெஸ்ட் பண்ணும்போது இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணும்போது risk diversification பண்ணிக்கும். நம்ம போர்ட்ஃபோலியோவில் கண்டிப்பாக வந்து mutualfunds இருக்கிறது ரொம்ப ஒரு ஆரோக்கியமான விஷயம். ஸோ அதனால் stay investing, keep investing on long டேர்மில் ரிட்டர்ன்ஸை வந்து இன்ஃப்ளேஷனை தாண்டி ஆடுறதுக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கு ஒரு நம்பகரமான ஒரு வாய்ப்பு. அது நமக்கு எந்த மோடு தேவை, எஸ்ஐபியில் வேணுமோ இல்லை எஸ்டிபியில் வேணும்னா swp, எந்த ஆப்ஷன்லாம் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணி நம்ம ஒரு பெட்டர் ரிட்டர்ன்ஸ் ஆடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye viewers.